நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராணிப்பேட்டை மாவட்டம் மக்கள் குறைதீர்வு மாவட்ட ஆட்சியரிடம் அருணாச்சலம் என்பவர் புகார் மனு. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் துர்க்கம் கிராமம் பூஞ்சை சர்வே நம்பர் இருநூற்று முப்பத்தி நான்கு உட்பிரிவு ஐந்து உள்ள வழிப்பாதையை மறைத்து பொய்யான தகவலை கூறி அரசிடம் இலவசமாக கண்டிஷன் உடப்பெறப்பட்ட பட்டாவினை ஆதாரமாய் வைத்து ஆற்காடு சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஆவண எண் இருநூற்று முப்பத்தி ஐந்து உட்பிரிவு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆக கடந்த ஆறாம் தேதி அன்று பத்திரப்பதிவு குமரவேல் பேரில் செய்து அதனை ஆதாரமாக கொண்டு பட்டா பெயர் மாற்றம் செய்யப்பட்டதை ரத்து செய்ய வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் அருணாச்சலம் என்பவர் புகார் மனு அளித்தார். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் செய்தியாளர் பாஸ்கர்.